வணக்கம். TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் பிஜிடிஆர்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வீடியோஸ் இருக்குங்க. உங்களுக்கு தேவையாக இருக்கவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் அலகு இருபது இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் என்ற பாடத்திலிருந்து ஒரு சில வினாக்களை பார்க்கலாம். தாவர பயிர் பெருக்கம் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலை ஆகும். தாவர பயிர் பெருக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர் தரமுடைய தாவரங்களை வந்து உற்பத்தி செய்யும் கலையை தான் வந்து தாவர பயிர் பெருக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட வேளாண் விஞ்ஞானியான டாக்டர் இ நார்மன் இ போர்லாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார். பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்ட அமெரிக்கா வேளாண் விஞ்ஞானியான டாக்டர் நார்மன் இ போர்லாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார். குளோனிங் என்பது மரபொத்த உயிரிகளை பிரதிகளாக உற்பத்தி செய்யும் முறை ஆகும். குளோனிங் என்பது மரபொத்த உயிரிகளை பிரதிகளாக உற்பத்தி செய்யும் முறை ஆகும். மரபு பொறியியல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த மதிப்புமிக்க புரதங்கள் அல்லது பாலிபெப்டைடுகள் உருவாக்கப்படுகின்றன. மரபு பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் வந்து மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த புரதங்கள் அந்த பாலிபெப்டைடுகள்லாம் வந்து உற்பத்தி செய்கின்றன. பார்க்கின்சன் நோய் அல்லது அல்சிமர் நோய் போன்ற நரம்பு சிதைவு குறைபாடுகளை குணப்படுத்த நரம்பு குருத்தணுக்கள் பயன்படுத்தப்பட்டு சிதைவடைந்த அல்லது இழைந்த நியூரான்களுக்கு பதிலாக பதிலீடு செய்யப்படுகின்றன. பார்க்கின்சன் அல்லது அல்சிமர் நோய நோய் போன்ற நரம்பு சிதைவு நோய்களை குணப்படுத்த வந்து நரம்பு குருத்தணுக்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கின்சன் நோய் அல்லது அல்சிமர் நோய்ன்றது ஒரு நரம்பு சிதைவு குறைபாடு நோயாகும். பா பார்க்கின்சன் நோய் அல்லது அல்சிமர் நோய் ஒரு நரம்பு சிதைவு குறைபாடு நோய். ஓர் அனுபவமற்ற விவசாயி பயிர் மேம்பாட்டிற்காக எந்த முறையை பின்பற்றுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத் தேர்வு முறை. இந்த கூட்டுத் தேர்வு முறை வந்து யார் பின்பற்று பின்பற்றுவாருங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவமற்ற விவசாயி பயிர் மே மேம்பாட்டிற்காக கூட்டுத் தேர்வு முறையை பின்பற்றுவார். பூசா கோமல் என்பது தட்டை பயிரின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகமாகும். பூசா கோமால் என்பது தட்டை பயிரின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம் ஆகும். கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துரு நோய்க்கு துரு நோய்க்கு எதிர்ப்பு தன்மை பெற்ற ஹம்கிர் என்பது கோதுமையின் ரகமாகும். கலப்பினமாக்கம் மற்றும் தேர்வு செய்தல் மூலமாக உருவாக்கப்பட்ட துரு நோய்க்கு எதிர்ப்பு தன்மை பெற்ற ஹம்கிரி என்பது கோதுமையின் ரகமாகும். தன்னுடைய ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிய மில்லியன் மக்களின் உயிரை காப்பாற்ற அதிசய அரிசி ஐஆர் எட்டு ஆகும். ஐஆர் எட்டு தான் வந்து உயிரியை நிறைய மக்களோட உயிரியை காப்பாற்றிய அதிசய அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட பின்வரும் எப்பொருள் மனிதனுக்கு பயன்படும் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது? உயிரின உயிரினங்களிடமிருந்து பெறப்பட்ட நொதி மற்றும் வாழும் நொதிகள். டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியோஸ். டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி ரெஸ்ட்ரிக்ஷன் என்டோநியூக்ளியோஸ். ஆர்டிஎன்ஏ என்பது ஊர்தி டிஎன்ஏ மற்றும் விரும்பத்தக்க டிஎன்ஏவின் சேர்க்கை. ஆர்டிஎன்ஏ என்பது ஊர்தி டிஎன்ஏ மற்றும் விரும்பத்தக்க டிஎன்ஏவின் சேர்க்கை. டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் மீண்டும் மீண்டும் வரும் தொடர் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையினை அடிப்படையாக கொண்டது. அந்த டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் வந்து எதை அடிப்படையாக கொண்டுச்சு அப்படின்னு பார்த்தா மீண்டும் மீண்டும் வரும் தொடர் டிஎன்ஏ வரிசையை அடையாளம் காணும் கொள்கையை தான் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தாவர பயிர் பெருக்கம் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலை ஆகும். தாவர பயிர் பெருக்கம் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலை ஆகும். புரதம் செறிந்த கோதுமை ரகம் அட்லஸ் அறுபத்தி ஆறு ஆகும். புரதம் செறிந்த கோதுமை ரகம் அட்லஸ் அறுபத்தி ஆறு ஆகும். காலிசிக்சின் என்பது குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிக்க பயன்படுத்தும் வேதிப்பொருளாகும். குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் எது அப்படின்னா காலிசிக்சின். விரும்பத்தக்க ஊட்டச்சத்து நிறைந்த பயிர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் அறிவியல் முறை உயிரிட்ட உயிரூட்ட தோற்ற முறை. விரும்பத்தக்க ஊட்டச்சத்து நிறைந்த பயிர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் அறிவியல் முறை உயிரூட்ட தேற்ற முறை எனப்படும்.
நெல் பொதுவாக வண்டல் மண்ணில் செழித்து வளர்கிறது. ஆனால் சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட அட்டாமீட்டா டூ என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வளரும். நெல் வந்து பொதுவாக வந்து வறண்ட மண்ணில் தான் வந்து செழித்து செழித்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சடுதி மாற்றத்தில் உற்பத்தி செஞ்ச நெல் வந்து அட்டாமீட்டா என்ற நெல் தான் வந்து உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணிலும் செழித்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுசேர்க்கை டிஎன்ஏ அல்லது ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பம் மரபியல் ரீதியாக உயிரினங்களை உற்பத்தி செய்ய வழிவகை செய்துள்ளது. மறுசேர்க்கை டிஎன்ஏ அல்லது ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பம் மரபியல் ரீதியாக உயிரினங்களை உற்பத்தி செய்ய வழிவகுக்கிறது. ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் நொதி டிஎன்ஏ மூலக்கூறை பாலிண்ட்ரோம் வரிசை என்று அழைக்கப்படும் குறிப்பிட்ட இடங்களை துண்டாக்குகிறது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் நொதியானது டிஎன்ஏ மூலக்கூறை பாலிண்ட்ரோம் வரிசை என்று அழைக்கப்படும் இடங்களை வந்து துண்டாக்கப்படுகிறது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் நொதி தான் வந்து டிஎன்ஏவை வந்து வெட்ட பயன்படுது. எதை வெட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிண்ட்ரோம் வரிசை தான் வந்து வெட்ட பயன்படுகிறது. ஒத்த டிஎன்ஏவின் ரேகை அமைப்பு ஒத்த இரட்டையர்களுக்கிடையே காணப்படும். ஒத்த டிஎன்ஏவின் விரல் ரேகை அமைப்பு ஒத்த இரட்டையர்களை காணப்படும். வேறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு குருத்தணுக்களாகும். வேறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு குருத்தணுக்கள் ஆகும். ஜீன் குளோனிங் முறை விரும்பிய டிஎன்ஏ பிளாஸ்மிட்டுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஜீன் குளோனிங் முறையில் விரும்பிய டிஎன்ஏ பிளாஸ்மிட்டுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட அட்டாமீட்டா டூ என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வளரும். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் மாசா சுவாமிநாதன். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை மா சா சுவாமிநாதன். அரை குள்ள வகை கோதுமையின் பிறப்பிடம் மெக்சிகோ. அரை குள்ள வகை கோதுமையின் பிறப்பிடம் மெக்சிகோ. ஐஆர் எட்டு அதி அதிசய அரிசியை உருவாக்கிய நாடு பிலிப்பைன்ஸ். ஐஆர் எட்டு அதிசய அரிசியை உருவாக்கிய நாடு பிலிப்பைன்ஸ். இந்தோனேஷியாவில் பீட்டா மற்றும் சீனாவில் டி ஜியோ தியூ ஜென் ஆகிய இணைந்து உருவான அரிசி ரகம் ஐஆர் எட்டு. காலிஃப்ளவரில் கருப்பு அழுகல் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம் பூசா சுப்ரா, பூசா பனிப்பந்து கே ஒன். காலிஃப்ளவரில் அழு கருப்பு அழுகல் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம் பூசா சுப்ரா, பூசா பனிப்பந்து கே ஒன்.
அஸ்வினி பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற கடுகு ரகம் பூசா கௌ கௌரவ். அஸ்வினி பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற கடுகு ரகம் பூசா கௌரவ். பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற அவரைக்காயின் ரகம் Pusa Sem two, Pusa Sem three. பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற அவரைக்காயின் ரகம் Pusa Sem two, Pusa Sem three. பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற வெண்டைக்காயின் ரகம் பூசா பூசா ஸ்வானி, பூசா ஏ ஃபோர். பூச்சி எதிர்ப்பு திறன் பெற்ற வெண்டையின் ரகம் பூசா ஸ்வானி, பூசா ஏ ஃபோர். சீனாவிலிருந்து அறிமுகம் செய்யப்பட்ட உளுந்து ரகம் பேசியோலஸ் முங்கோ. சீனாவிலிருந்து அறிமுகம் செய்யப்பட்ட உளுந்து ரகம் பேசியோலஸ் முங்கோ. கூட்டுத் தேர்வுக்கான வேர்க்கடலை ரகங்கள் டிஎம்வி டூ மற்றும் ஏகே டென். கூட்டுத் தேர்வுக்கான வேர்க்கடலை ரகங்கள் டிஎம்வி டூ மற்றும் ஏகே டென். விதைகளற்ற தர்பூசணி மற்றும் வாழை மும்மைய தன்மை கொண்டவை. விதைகளற்ற தர்பூசணி மற்றும் வாழை மும்மைய தன்மை கொண்டவை. ட்ரிக்கோல் கோதுமை ரகம் சிக்ஸ் என் தன்மை கொண்டவை. ட்ரிக்கோல் கோதுமை ரகம் சிக்ஸ் என் தன்மை கொண்டவை. பெரிய தண்டு வறட்சி எதிர்ப்பு தன்மையும் கொண்ட மும்மைய தேயிலை ரகம் டிஎன் இருபத்தி ஒன்பது. பெரிய தண்டும் வறட்சி எதிர்ப்பு தன்மையும் கொண்ட மும்மைய தேயிலை ரகம் டிவி டுவெண்ட்டி நைன். ட்ரிடிகம் டியூரோகம் ரக கோதுமை மற்றும் சிகேல் சிரியல் வகை கலப்பு செய்த கிடைக்கப்பெற்ற தானியம் ட்ரிகோல் கோதுமை தானியம். ட்ரிடிகம் டியூரோகம் ரக கோதுமை மற்றும் சிகேல் சிரியால் வகை கலப்பு செய்து கிடைக்கப்பெற்ற தானியம் ட்ரிடிகோல் கோதுமை தானியம். பன்மைய பெருக்கத்தில் சிக்ஸ் என் நிலையை குறிப்பது ஹெக்ஸாப்ளேடு. பன்மைய பெருக்கத்தின் சிக்ஸ் என் நிலையை குறிப்பது ஹெக்ஸாப்ளேடு. பிரவுன்வில்ஸ் மற்றும் சாஹிவால் கலப்பு செய்து அதிக பால் உற்பத்தி செய்யும் கலப்பினம் கிரான் ஸ்விஸ். பிரவுன் ஸ்விஸ் மற்றும் சாஹிவால் கலப்பு செய்து அதிக பால் உற்பத்தி செய்யும் கலப்பினம் கரன் ஸ்விஸ். அதிக முட்டைகளை உற்பத்தி செய்யும் கோழி கலப்பினம் வெள்ளை லெஹான் மற்றும் பிளைமவுத்ராக். அதிக முட்டைகளை உற்பத்தி செய்யும் கோழி கலப்பினம் வெள்ளை லெஹான் மற்றும் பிளைமவுத்ராக் கலப்பால் உருவானது.
துண்டிக்கப்பட்ட டிஎன்ஏ துண்டுகளை இணைக்க பயன்படுத்தப்படுவது டிஎன்ஏ லிகேஸ். துண்டிக்கப்பட்ட டிஎன்ஏ துண்டுகளை இணைக்க பயன்படுத்தப்படுவது டிஎன்ஏ லிகேஸ். குளோனிங் முறையில் முதலில் உருவாக்கிய விலங்கினம் செம்மறி, பெண் செம்மறி மற்றும் பெயர் டாலி. குளோனிங் முறையில் முதலில் உருவாக்கிய விலங்கினம் பெண் செம்மறி ஆட்டுக்குட்டி, அதன் பெயர் டாலி. முதன் முதலில் குளோனிங் முறையில் ஒரு ஆட்டுக்குட்டியை உருவாக்கியவர் அயான் வில்முட். முதன் முதலில் குளோனிங் முறையில் ஒரு ஆட்டுக்குட்டியை உருவாக்கியவர் அயான் வில்முட். ஜீன் சிகிச்சை முதன் முதலில் வெற்றிகரமாக நடைபடுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஜீன் சிகிச்சை முதன் முதலில் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அம் அம்னியாட்டிக் திரவம், தொப்புள் கொடி போன்றவற்றிலிருந்து பெறப்படும் குருத்தணுக்கள் முதிர் குருத்தணுக்கள் ஆகும். முதிர் குருத்தணுக்கள் எது அப்படின்னா அம்னியாட்டிக் திரவம் மற்றும் தொப்புள் கொடியிலிருந்து பெறப்பட்ட குருத்தணுக்கள் தான் வந்து முதிர் குருத்தணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். மனித ஜீனோம் மூணு மில் மூணு பில்லியன் கார இணைகளை கொண்டது. மனித ஜீனோம் மூணு பில்லியன் கார இணைகளை கொண்டுள்ளது. புதிதாக உள் நுழைக்கப்படும் ஜீன் அயல் ஜீன்கள் எனப்படும். புதிதாக உள்ள நுழைக்கிற ஜீனை வந்து அயல் ஜீன்கள் அப்படின்னு சொல்கிறோம். மீன்களின் வளர்ச்சி hormone gene salmon, rainbow trout, tilapia. மீன்களின் வளர்ச்சி ஹார்மோன் ஜீன் எப்படின்னா சால்மன், ரெயின்போ ட்ரவுட், திலோப்பியா. மேம்படுத்தப்பட்ட கம்பளித்தரம் மற்றும் உற்பத்திக்கு காரணமான ஜீன்கள் சிஸ்டின் அமினோ அமிலம். மேம்படுத்தப்பட்ட கம்பளித்தரம் மற்றும் உற்பத்திக்கு காரணமான ஜீன்கள் சிஸ்டின் அமினோ அமிலம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.